ஆசிர்வாதம் ஆச்சாரி, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த மாநாட்டுடைய முழு அம்சமா இருந்தது. அரசியலமைப்பு சட்டத்தையே இன்னொரு முறை பாஜக நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தையே இல்லாம பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது தான் அதோடைய உரையும். அவங்க அதை தான் அவங்களுடைய அஜெண்டாவாவும் அதில் வச்சிருந்தாங்க. உங்களுடைய கருத்து?
வணக்கம். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்னுடைய மாவட்டமான திருச்சி மாவட்டத்துக்கு அருகில் உள்ள ஒரு இடத்தில் வந்து நேற்று ஒரு மாநாட்டை நடத்தினார். 31 நிமிடம் அவர் வந்து பேசினார். அந்த 31 நிமிடத்துல வந்து 29 நிமிடங்கள் வந்து முழுக்க முழுக்க நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுவது, அவரை வந்து வாய்க்கு வந்து வரக்கூடாத வார்த்தைகளால் அவர் வந்து வசைப்பாடியது. அதே போல் வந்து பாஜக, RSS அமைப்பு, இந்த அமைப்புகளை பற்றி அவர் பேசியது. இதில் வந்து நான் அவரை பார்த்தேன். நான் வந்து திரு தொல் திருமாவளவன் அவர்களை வந்து பல வருடங்களாக நான் பார்த்து கொண்டு வருகிறேன். அவருடைய அந்த ஸ்பீச்சுகளை நான் உன்னிப்பாக பார்த்து கொண்டு வருகிறேன். ஆனால் நேற்று வந்து அவருடைய அந்த ஸ்பீச் வந்து ஒரு தடம் புரண்ட ஒரு பாதையை நோக்கி போய் கொண்டிருந்தது என்பதை என்னால் ஈஸியாக உணர முடியாது. ஏனென்றால் அங்கு வந்து அவர் அதுக்கு தான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன்.
தடம் புரண்டதுன்னு சொல்றீங்க
நான் சொன்னேன் இல்லைங்களா, 31 நிமிடம் பேசிய அவர் 29 நிமிடங்கள் வந்து அவர் முழுக்க முழுக்க வசைப்பாடினார். ஆனால் அவர் எந்த ஒரு தரவுகளையும் கொடுக்காமல் அவர் பேசியது அனைத்துமே வந்து இந்த பாஜக ஆட்சி வந்துவிட்டால் ஜனநாயகம் கொல்லப்படும். நாங்க 10 வருஷமா இங்க இருக்கிறோம் மேடம் ஆட்சியில வந்து எந்த ஜனநாயகம் எங்கு கொல்லப்பட்டது? இப்ப வந்து திரு ஐயநாதன் அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போன வாரம் நடந்த ஒரு நிகழ்வை வந்து பேசிக் கொண்டிருந்தார். சுப்ரீம் கோர்ட் வந்து அரசின் கண்ட்ரோல்லையா இருக்கிறது? சிறு பிள்ளைக்கு கூட தெரியும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்று not only supreme court, அனைத்து நீதிமன்றங்களுக்கும் ஒரு சுதந்திரம் கொடுத்துள்ளது. அவர்கள் நாளையே இதே நீதிமன்றங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரையே நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை தவறு அப்படின்னு அவரை வந்து பதவி நீக்கம் செய்தது இதே இந்திய நீதிமன்றங்கள் தான். ஆனால் அவர் சொல்கிறார், நாங்கள் தான் ஏதோ சுப்ரீம் கோர்ட்டை கண்ட்ரோல் செய்கிறோம் என்று. அது வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறை.
நேரத்தில்.
அதே போல் அவர் நேற்று பேசியதை நான் உன்னிப்பாக
இல்ல, அவர் ரிஜிஸ்டர் வந்து ஏன் வந்து மாற்றினாங்க? நீதிபதிகளுக்கே தெரியாம மாற்றினார்கள் என்றால் ரிஜிஸ்டர்களுக்கு அந்த அவ்வளவு பவர் இருக்கா அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் எழுப்புறார். அதில் பின்னால் இயங்கக்கூடியது யார் அப்படின்னு கேட்கிறார் அவர்.
மேடம், ரெஜிஸ்ட்ரார் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ரிப்போர்ட் பண்றவர். அவர் வந்து லா மினிஸ்டருக்கு ரிப்போர்ட் பண்ணவர் இல்லை. அவர் அரசாங்கத்துடைய அதிகாரியும் கிடையாது. அவர் சுப்ரீம் கோர்ட்டோடைய அதிகாரி.
அவருடைய சம்பளம் is charged to the consolidated fund of India. மற்ற அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் அவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும், பிரதமர் உள்ளிட்ட அனைவருக்கும் கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியால இருந்து பணம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் நீதிமன்றங்கள், ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்டுடைய சம்பளம் கூட வந்து they are automatically charged to the இது கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா. அங்க வந்து அவங்களுடைய தனித்தன்மையை யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஆனால் மூத்த பத்திரிகையாளராக அமர்ந்து கொண்டு ஐயநாதன் ஐயா அவர்கள் கேட்ட கேள்வி எனக்கும் வியப்பாக இருக்கிறது. ரெஜிஸ்ட்ரார் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கீழ் வருகிறார். அந்த தலைமை நீதிபதியை நோக்கி நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை இங்கு நாம் ஊடக விவாதமாக கொண்டு வந்துகிறோம்.
ஒரு உதாரணம் அதை குறிப்பிடுகிறார் அவர். வந்து பல இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னதே வாதத்திற்கு எடுத்துக்கொள்ளலாமே. காஷ்மீர் இன்னைக்கு என்னவானது, நாளைக்கு மாநிலங்களே இருக்காது, மாநிலங்களை எல்லாம் அவர்கள் கட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்துருவாங்க, ஒரு மாநகராட்சி மாதிரி டீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறாரு முதலமைச்சர்.
அதாவது இதே ஜம்மு காஷ்மீரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கு நடந்த ஒரு விதமான எந்த ஒரு மோசமான நிலைக்கு வந்து அங்க டெரரிசம் இருந்தது என்ன எல்லாருமே பார்த்தோம். இந்தியாவில் உள்ள மக்கள் மட்டுமல்ல, உலக மக்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எப்பொழுது அந்த 370 ஷரத்தை அங்கிருந்து வாபஸ் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷனா தான் எடுக்கப்பட்டதே ஒழிய, இங்கு அதே ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்துக்குரிய மறு வரைமுறை முடிந்து விட்டது. அதற்கு சட்டமன்றம் நீதிமன்றமே சொல்லிவிட்டது, நீங்கள் வந்து அதுக்குரிய தேர்தலை சோன்சோ டேட்டுக்கு முன்பால் நீங்கள் நடத்திவிட முடியும் என்று, அதை கட்டாயமாக நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. நாங்களும் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த இடைக்கட்ட காலத்தில் அதை ஒரு மாநிலமாக இல்லாமல் நேரடியாக யூனியன் பிரதேசமாக வைத்திருந்தால் தான் அங்கு சட்டம் மற்றும் ஒழுங்கை சரியாக கண்காணிக்க முடியும். அதன் காரணமாகத்தான் அதை வந்து ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றியுள்ளோம் என்று அங்கு சரியான ஒரு சூழ்நிலை
மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரிகளில் ஆரம்பித்து மாநிலங்களுக்கான நிதிகளில் ஆரம்பித்து இப்படி பல விஷயங்களை அவங்க தொடர்ந்து பேசுறாங்க. நேற்றைக்கும் பேசியிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பை 2014 தேர்தல் வாக்குறுதியில சொன்ன வேலை வாய்ப்பை நீங்க வழங்கி இருக்கிறீங்களான்னு கேட்கறாங்க.
அவங்க
இந்துக்களுக்குன்னு சொல்றீங்க, பெரும்பான்மை இந்துக்கள் உழைக்கும் மக்களுக்கான எல்லாத்தையும் நீங்க தன்னிறைவு செஞ்சிருக்கிறீங்களா 10 ஆண்டுகள்லன்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க அந்த மாநாட்டில்.
எங்களுடைய இந்த 10 ஆண்டு ஆட்சி தான் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் மக்களால் ஆமோதிக்கப்பட்டு ஒவ்வொரு தேர்தலிலும் நாங்கள் வெற்றி பெற்று வருகிறோம். ஒன்றிரண்டு மாநிலங்களை தவிர அனைத்து மாநிலங்களிலும் இன்று நாங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் மக்கள் நாங்கள் செய்த நல்ல காரியங்களை அவர்கள் ஒத்துக்கொண்டுள்ளார்கள். இன்று திரு நரேந்திர மோடி அவர்களால் தான் ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும் என்று அவர்களுக்கு தெரியும்.
இவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள், நாங்கள் மாநிலங்களுக்கு வரிகளை கொடுக்க முடியவில்லை என்று. ஆனால் அது பைனான்ஸ் கமிஷனுடைய வரைமுறைக்கு கீழ் உள்ளது. அந்த வரைமுறையையும் தாண்டி நாங்கள் 10,25,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறோம். அதை ஏன் இவர்கள் மூடி மறைக்கிறார்கள்? எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய யாத்திரையை தொடங்கும் அந்த முதல் நாளே ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்து விட்டு தான் தொடங்கினார். எந்தெந்த திட்டங்களுக்காக, அது வீடு கட்டும் திட்டமாக இருந்தாலும் சரி, உஜ்வலா திட்டமாக இருந்தாலும் சரி, குடிநீர் வழங்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, சாலை வசதிகள், ரயில்வே துறை, போர்ட் அன்று ஒவ்வொரு துறையிலும் விவசாயிகளுக்கான நலனுக்கான தொகுதியும் அவரை கொடுத்து விட்டு தான் தொடர்ந்தார்.
அவங்க கடைசியாக கேட்ட நிவாரண நிதி கூட வரல சார். அவங்க கடைசியா கேட்ட நிவாரண நிதி கூட வரல.
அது
அவங்க நிறைய விஷயங்களை நேற்றுக்கு மாநாட்டில் சுட்டி காண்பித்தாங்க.
மேடம்
இந்த நிவாரண நிதி பல முறை சுட்டி காண்பிக்கிற ஒன்று.
ஓகே, அதாவது திரு அமித்ஷா அவர்களை அங்கிருந்து ஒரு குழு, எம்பிக்கள் குழு வந்து சந்தித்தது. திரு TR Balu அவர்கள் அந்த குழுவுக்கு தலைமை தாங்கினார். அந்த குழுவை சந்தித்து விட்டு அவர் வெளியில் வந்து சொன்னது என்ன? அதை நீங்களும் ஒளிபரப்பினீர்கள்.
இல்ல, உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது, இன்று வரை நிதி வரலன்னு தானே சொல்றாங்க.
இந்த மீட்டிங் ஆனது, இந்த கூட்டமானது மிகவும் எஸ் மேடம், அந்த
அது திமுக மாநாட்டிலையும் சொல்றாங்க, நேற்றுக்கு விசிக மாநாட்டிலையும் சொல்றாங்க.
கண்டிப்பாக நிதி வரும். அதற்குரிய வந்து என்னென்ன வந்து எந்தெந்த ஒரு துறைகள் சம்பந்தப்பட்டான அனைத்து துறைகளோடும் கலந்து பேசிதான் அதை கொடுக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக கொடுப்பார் அமித்ஷா அவர்கள்.
ஆபத்து நேரத்துல என்ன 2 மாசத்துல எலெக்ஷன் வந்துரும் சார்.
அவர்களுக்கு உத்தரவு வழங்கியுள்ளார்
அப்ப யாருக்கிட்ட கேட்கறதுன்னு கேள்வி வரும்.
மேடம்.
எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல் எடுத்துருச்சுன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நேரத்துல தானே வேணும்.
இல்லையே எலெக்ஷன் இத நோ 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 அப்படி அது கிடையாது. நோ நோ தவறு. அதாவது எலெக்ஷன் வந்துவிட்டாலும் சரி, இது மாதிரியான ஒரு முக்கியமான திட்டங்கள், அதாவது ஒரு அங்க நிவாரணம், வெள்ள நிவாரணத்துக்காக கொடுக்க வேண்டியதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் கண்டிப்பாக நிறுத்தாது மேடம். உடனடியாக அதுக்கு வந்து ஒப்புதல் வழங்கப்படும்.
ஐயநாதன் வந்து மிக முக்கியமான ஒரு புள்ளிய தொட்டார்.
அது
அதாவது கோட் ஆஃப் கான்டாக்ட்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து முன்வைக்குது. ஆனால் பாஜகவில் எப்படி பரப்புரை செய்தீர்கள், பிரதமர் பெங்களூர்ல எப்படி பரப்புரை செய்தார் அப்படிங்கிறதையெல்லாம் சுட்டி காண்பித்து மதத்தை முன்னிறுத்தி பரப்புரை செய்யறது வந்து தவறு அப்படிங்கிறது எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட், நம்மளுடைய தேர்தல் விதிமுறை. ஆனால் அதற்கு மாற்றாகத்தான் ஒவ்வொரு முறையும் இது நடக்குது அப்படிங்கிறத தான் அவர் சொல்லி, அதை தான் விசிகா மாநாட்டில் ஜனநாயகத்திற்கு ஆபத்துன்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அதை தான் அவர் சுட்டி காண்பிக்கிறார் ஐயநாதன்.
மேடம் நல்ல அருமையான கேள்வி கேட்டாரு. நான் அதை வந்து அவர்கிட்டயே திரும்பி அதே கேள்வியை நான் வந்து அவருக்கு திரும்பி கொடுக்குறேன். இதே கர்நாடகாவோட எலெக்ஷன் பத்தி சொன்னார், உத்தரப்பிரதேசத்துல நடந்த எலெக்ஷன் பத்தியும் சொன்னார். காங்கிரஸ் கட்சியினர் உடனடியாக போய் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. எலெக்ஷன் கமிஷன் அதை பத்தி விசாரிச்சுட்டு அது மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க தேவையில்லை அப்படின்னு. இவங்க இப்படி நான் அப்படியே ஒரு பூதாகரமா ஆக்கணும் இவங்களை பண்றது, அதாவது நான் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை பற்றி சொல்லவில்லை, எங்களுடைய எதிர்கட்சிகளை பற்றி சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தின் கோயில்களிலும் தேவாலயங்களிலும் மற்ற அவர்களுடைய வழிபாட்டு இடங்களிலும் அவர்கள் இந்த குறிப்பிட்ட கட்சிக்காக ஓட்டு போட வேண்டும் என்று சொல்கிறார்களா சொல்லவில்லையா என்று திரு ஐயநாதன் அவர்களை தயவு செய்து கேளுங்கள். எங்களுக்கு தெரியும் எந்தெந்த வழிபாட்டு இடங்களில்
ஆமா, ஒரே நிமிடம் ஐயா, ஒரே நிமிடம்.
அவர் குறுக்கிடுறாரு, உங்களுக்கு நேரம் தரேன்.
வழிபாடு இல்ல சார், நான் முடிச்சுக்கிறேன் சார், நான் முடிச்சுக்கிறேன், அப்புறமேட்டு பேச சொல்றேன் சார்.
சரி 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 சரி.
ஐயநாதன் சார் அங்க உங்க பக்கத்துல தான் இருக்காரு, எப்ப வேணாலும் அவர் வந்து பேசலாம்.
ஒரு மணி நேரத்துக்குள்ளதான் பேச முடியும், எப்ப வேணாலும் பேச முடியாது.
நான் கேட்டுடுறேன், அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லிருங்க. இல்ல ஒரு மணி பரவாயில்ல.
சரி, முடிச்சிருங்க சார், நீங்க முடிங்க முடிங்க, நான் அவர்கிட்ட கருத்து வாங்கிக்கிறேன்.
ஆனா ஏன் இதை நான் ஏன் கேட்கிறேன் அப்படின்னா மேடம், எங்களுக்கு தெரியும் எந்தெந்த தேவாலயங்களிலும் எந்தெந்த வழிபாட்டு இடங்களிலும் அவர்களுக்கு உத்தரவு வழங்கப்படுகிறது என்று, எந்தெந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் எந்தெந்த வெள்ளிக்கிழமைகளில் இந்த உத்தரவு வழங்கப்படுகிறது என்று தெரியும். நாங்கள் இதை வந்து எங்கேயாவது எடுத்து சொல்கிறோமா? நாங்கள் எப்பொழுதுமே மதத்தின் சார்பாக ஓட்டு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் மக்களாக வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் மேல் ஒரு நம்பிக்கை வைத்து இந்தியா ஒரு பாதுகாப்பான நாடாக இருக்க வேண்டும் என்று வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரே பிரதமர் திரு நரேந்திர மோடி என்பதற்காகத்தான் மூன்றாவது முறையாக அவருக்கு ஓட்டு எடுத்து தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள்.
அதுதான் சார், அதெல்லாம் ஓகே. நீங்க வந்து மதத்தை முன்னிறுத்துகிறீர்கள். கோவில் எல்லாருக்குமானது, சாமி கும்பிடுறவங்க நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமானதுதான். ஆனா அவங்க அதை பிரச்சனையாக்கல, நீங்க மதத்தை முன்னிறுத்துறீங்கிறத தான் ஐயநாதன் சுட்டி காண்பித்தார் நேற்றைய. அதனாலதான் ராமர் பக்தியை எதிர்க்கவில்லை, ராமரை வைத்து அரசியல் செய்வதை தான் எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க.
மேடம், அவர் பேசுனது இன்னொன்னே நான் கேட்டேன். எங்க அப்பாவுக்கு எங்க அப்பாவை வச்சிருந்த பேரு கூட எனக்கு பிடிக்கல, அதனால என்னோட அப்பாவோட பேரைய மாத்தினேன். அதாவது முதல் முறையாக நாங்க நமக்கு எல்லாத்துக்கும் அப்பா அம்மா தான் பேர் வச்சிருப்பாங்க. ஆனா நம்மளே சேர்ந்து அப்பாவோட பேரை மாத்தினது இதுதான் திருமாவளவன் தான் முதன்னு நான் கேள்விப்படுறேன்.
அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்குல்ல, வழங்கி தானே பண்ணியிருக்காரு அவரு.
ஆனா இல்ல அரசியலமைப்பு இல்ல ரைட், அது அவருக்கு முழு உரிமை. அவங்க அப்பா அவருக்கு என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். அதனால அதை வந்து அவர் அவங்க அப்பாவுக்கு எந்த பேர் வச்சுக்கிட்டு அவர் எப்படி கூப்பிட்டாலும் சரி, அது அவருடைய இஷ்டம். ஆனா அது நேத்து வந்து அவர் குறிப்பிட்டு பேசினாரு, அதுக்காக நான் சொல்றேன். ஆனா இதே நீங்க சொல்றீங்களா ராமரை வச்சு நாங்க அரசியல் பண்ணணும், நாங்க ராமரை வச்சு அரசியலே பண்ணல மேடம். அங்க பாஜகவுடைய வந்து அங்க எங்கேயாவது ஒரு கொடியை பாத்தீங்களா? அந்த கோயில்ல பாஜக அங்கு வரவே இல்லை. எங்களுடைய பாஜக தலைவர்கள் கூட அங்க போகவில்லை, பிரதமர் மட்டும்தான் அங்க இருந்தார். நீங்க வேணா அந்த 3 மணி நேர புரோகிராம திரும்பி நீங்க ரிலே பண்ணி பாருங்க. பாஜகவுடைய மாநில தலைவர், மாவட்ட எங்களுடைய தேசிய தலைவர், எங்களுடைய தேசிய பொதுச் செயலாளர்கள் யாராவது அங்க இருந்தாங்களா?
பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லப்பட்டது சார். பாஜகவுடைய தேர்தல் இன்னைக்கு ஒரு தனியார் ட்ரஸ்ட் அதை வந்து கட்டி நிறுவி இருந்தாலும் அதற்கு மக்கள் உலகம், அதாவது இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்கள் அதற்கு பணம் கொடுத்திருந்தாலும், ஆனாலும் பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதியாக பல ஆண்டுகளாக சொல்லப்பட்டது தானே.
அது தேவையில்லை.
அப்ப அது பாஜகவுடைய குறியீடு தானே.
அதுல என்ன தப்பு? மக்களுடைய அபிலாஷையை பூர்த்தி செய்ய வேண்டியது ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய கடமை.
Okay sir,
மக்கள் இத்தனை நாட்கள் 400 450 ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததற்கு விடிவு காலம் வந்து விட்டது.
okay okay,
அதற்காக அனைவரும் சந்தோஷப்படுகிறோம். இதுல எங்க அரசியல் வந்துச்சு? ஏன் ஒவ்வொருத்தவங்களும்
பேசலாம் பேசலாம்.